தூக்க முடியுது இல்லையாம்மா? கன பாரம், பெரிய பாரமா கிடக்கு.
கொஞ்சம் காசு அனுப்பினவா, அப்ப அதுல கொஞ்சம்.
சிதம்பர பிள்ளை என்று சொல்லி அவன் மகள் டென்மார்க்ல இருந்து.
நீங்க கொண்டு வந்து தருவீங்க தானே அப்படின்ற அந்த இதுல இருந்து நான்.
தங்கச்சிக்கு ஏதாவது வேணுமெண்டா கேளுங்க.
சொல்லுங்க.
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் சக்தி.
நான் உங்களோட கேஜி. இது SK Tamil world.
இன்றைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறீங்கன்னா, கன நாளைக்கு பிறகு ஒரு ஹெல்பிங் வீடியோ ஒன்று செய்ய வந்திருக்கோம். எங்களோட வீடியோக்கு புதுசா, ஹெல்பிங் வீடியோக்கு புதுசா கேஜியாவும் இறக்கி இருக்கிறோம் இன்றைக்கு. ஒரு அக்கா ஃபோன் பண்ணி, திடீரென்று ஒரு அக்கா ஃபோன் பண்ணி, தங்களுடைய அப்பாண்ட பர்த்டே, அதுக்கு நீங்க ஒரு அஞ்சு பேருக்கு ஒரு தொகை பணம் அனுப்புறேன், அந்த அஞ்சு குடும்பத்துக்கும் நீங்க கொஞ்சம் சாமான் வேண்டி கொடுக்கணும்னு சொல்லி திடீரென்று ஃபோன் பண்ணி என்னோட கதைச்சவா. அவ நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணி இருக்கிறா. ஃபோன் பண்ணி எல்லாரும் மாட்டேன்ற கட்டத்துல யாரோ சொல்லியிருக்கேன், அப்படி நானும் SK Tamil world helping video செய்கிறவ, நீங்க அவைய கேட்டு பாருங்கன்னு சொல்லி. அப்ப அவ எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு அவசரமா தான் அங்க பேங்க் வாசல்ல போய் நின்னோடு, தம்பி இப்படி செய்யற நீங்களோ, அப்படி செய்யறேன்டா இருக்கா சொல்லுங்க, அவசரமா உங்களோட அக்கௌண்ட் நம்பர் அனுப்புங்க அப்படி இப்படின்னு சொல்லி டென்மார்க்ல இருந்து கதைச்சவா. நானும் சரி, நான் தட்சாயினி அவங்களோட அப்பாண்ட பிறந்த நாளுக்காக செய்ய சொல்லி ஒரு அவசரமா நின்று செய்து கதைச்சோம்னா, நானும் கனகாலம் செய்து நிறைய நாளைக்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டு நான் ஒரு ஏரியால ஒரு ரெண்டு மூணு பேருக்கு உதவி தேவைன்னு சொல்லி அதை ரீச் ஆகல, அப்படி யாருமே பார்க்கல அந்த அவ்வளாண்டு. அப்ப நான் அப்படியே அதை விட்டுட்டேன். அவ திடீரென்று ஃபோன் பண்ணி கேட்க, நான் யாரு கொடுக்கலாம் என்ன செய்யலாம்னு யோசிச்சு கேட்க, ஓ நான் முதல் ஒரு ஆக்களை வீடியோ எடுத்து நான் தானே ஊரி என்று சொல்லி ஒரு இடத்த அந்த ஆக்களுக்கு அடிச்சு கேட்டேன். ஓ அதே நிலவரத்துல இப்ப இருக்கணும் அன்றைக்கா. சரி ஓகே, அதுல ஒரு அஞ்சு குடும்பத்தை பார்த்து அவைக்கு இவ தந்த காசை கொண்டு அவையில் ஒரு ஆள் தர முன்வரைக்க நாங்களும் அதை பெற்று கொடுக்க இதா இருக்கணும். ஏண்டா இப்ப ஒரு பெரிய பிரச்சனை போய் கொண்டிருக்குது. எஸ்கே கிருஷ்ணா ஒரு இது இப்ப யூடியூப் நிறைய பேர் இந்த ஹெல்பிங் வீடியோஸ்
இது செய்யணும்.
வீடியோ, ஹெல்பிங் வீடியோ செய்யறவைக்கு நிறைய பிரச்சனை போயிருக்கு. காசு அடிக்கணும் கொள்ளினம் என்னன்னு நமக்கும் தெரியாது, உண்மை பொய் நமக்கும் தெரியாது.
அதால நாங்க ஏன் எங்களுக்கு வம்பு
வம்பு என்று பேசாம இருந்தாங்க. ஆனா ஒரு ஆளா தேடி வந்து இப்படி தம்பி இந்த உதவியை செய்யுங்கன்னு சொல்லிக்க, சரி வேண்டாம் தட்டி கழிக்க ஏண்டா, எங்களால ஒரு ஆக்களுக்கு கொடுக்க முடியக்க நாங்க பெற்று கொடுக்கலாம் என்ற ஒரு எண்ணத்துல சரி ஓகே மறுபடியும் இதை தொடங்குவோம் என்று சொல்லி வலிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில ஊரி அங்க இங்க பாத்தீங்கன்னா அந்த இடம் நாங்க இதுல போய்க்க நல்ல அழகான ஒரு இடமா இருந்துச்சு.
ஊரி என்ற இடத்துக்கு
ஸோ அதுல இன்ட்ரோ எடுப்போம்னு சொல்லி போட்டு நிப்பாட்டி போட்டோம். ஆட்டோவில சாமான ஏத்தி கொண்டு வரோம். சிதம்பர பிள்ளைன்னு சொல்லி அவன் அப்பாவுக்கு பேர் சிதம்பர பிள்ளை. 3ஆம் மாதம் 1ஆம் தேதி அவர்ட்ட பிறந்த நாள்.
அவருக்கு எங்கட யூடியூப் சேனல் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்றோம்.
சொல்லிக்கணும்.
அவர் இப்படி ஹெல்ப் பண்றது இன்னும் இன்னும் அவர்ட்ட என்னன்னு சொல்றது,
ஆயுள கூட்ட
அவற்ற ஆயுள் அவற்ற பிள்ளைகள் பெரிய புண்ணியம் தானே இப்படி ஹெல்ப் பண்றது. அதுல நாங்களும் ஒரு பங்கு வகிச்சிருக்கிறோம்.
உண்மையாவே நிறைய பேர்கிட்ட போய் மாட்டேன்னு தான் எங்கள்கிட்ட வந்ததுன்னு எனக்கு ஒரு சந்தோஷம். கடவுளா பார்த்து நம்மள மூலம் ஒரு உதவிய செய்ய சொல்லி ஒரு சந்தர்ப்பத்தை அமைச்சு கொடுத்ததுக்கு சரியான ஒரு சந்தோஷமா இருக்குது.
எங்கள்கிட்ட கொடுக்க
சிதம்பர பிள்ளை அவன் மகள் தாட்சாயினி என்றவ டென்மார்க்கில இருந்து எங்களுக்கு இந்த பணம் ஒரு 25,000 அனுப்பினவா.
இந்த பணத்தை தந்த.
ஒரு குடும்பத்துக்கு 5000 படி கொடுக்க சொல்லி, 5000 படி சாமான் படி கொடுக்க சொல்லி. அப்ப நான் அவாவோட தொடர்பு கொண்டு இங்க அங்க எங்கட இடத்துல இருந்து இங்க வாரத்துக்கு ஒரு ஆட்டோ காசு ஒரு 2000 ரூபாய் கட்டாயம் கொடுக்கணும். அந்த வகையில நான் 2000 ஆட்டோ காசு அக்கா கொடுத்து கொண்டு மிச்சம் 23,000 பிரிச்சு அவைக்கான சாமானை வேண்டி கொடுங்கோ, தாராளமா வேண்டி கொடுங்கோ, அது பிரச்சனை இல்லைன்னு சொன்னவா. அந்த வகையில நான் ஒரு பொதி 10 கிலோ அரிசியும் 5 கிலோ மா, 2 கிலோ சீனி, 2 கிலோ பருப்பு, அவ்வளோ ஒரு 4600 ரூபா ஏதோ வருது. அதை நான் அப்படியே 5 குடும்பத்தும் பிரிச்சு கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறோம். இனி நாங்க அந்த குடும்பத்தை ஆட்களை போய் பார்த்து என்ன மாதிரி கலந்து கதைச்சு செய்வோம். புதுசா ஹெல்பிங் வீடியோக்கு கேஜியா வந்திருக்கிறா, பார்ப்போம் இந்த வீடியோ கேஜியா அந்த வருகையால ரீச் ஆகுதா இல்ல.
வணக்கம்.
ஏன்னா இப்ப நமக்கு எல்லாமே மொக்கையா போய் கொண்டிருக்குது.
அதுக்கு தானே என்ன கூட்டிக் கொண்டு வந்த நீங்க.
ஓகே பாப்போம். வணக்கம்.
வணக்கம்.
இவதான் நம்ம மிஸ்ஸஸ்.
சொன்னீங்களோ அக்கா?
முதல்ல நான் இவ சொன்னேன் தையல் எல்லாம் நாங்க முதல்ல ஒரு வீடியோ எடுத்தோம்.
தெரியுமாண்டோ?
நாங்க வந்து இதுக்கு முதல்ல ஒரு ஹெல்ப் கடைசியா நாங்க எடுத்த வீடியோ அதுதான். அது அவ்வளோ அந்த ஓடாததுல நாங்க அதுக்கு அந்த வீடியோக்குள்ள எடுக்கிற ஹெல்ப் பண்றதுக்கே போகல. நாங்க சொல்லி போட்டு போனாங்க வரைக்கும் எப்படி ஒரு தையல் மிஷினோட வருவோம் வந்து.
ஓ,
ஆனா சரியான ஏமாற்றத்துல வந்தது. ஆனா வரவே ஒரு மாதிரி இருந்தது.
நான் எதிர்பார்த்தனா பேருந்து இதண்டே இல்லை அப்படின்னு.
இல்ல நீ மற்றும்படி உண்மையாவே ஒரு என்ன விஷயம்னு சொன்னா கேதியா, மற்ற இப்ப நான் இப்படி வீடியோ எடுத்துட்டு போய்க்க அடிக்கடி ஃபோன் பண்ணி அண்ணன் அண்ணன் என்ன கொண்டாடுங்க, ஒரு போனுமே வரையில, ஒரு
தப்பீங்களா?
நான் இல்லை, நான் எதிர்பார்த்தனா பேருந்து அவ சொன்னவே தானே.
தொட இதுவுமே இல்லை எனக்கு.
இப்ப நீங்களும் சொன்னீங்க தானே, இப்ப கிடைச்சா நாங்க கொண்டு தருவோம் சார்.
கிடைச்சாலும் ஒரு போனுமே வேற இல்லை எனக்கு.
அப்ப நாங்க
அது பெரிய ஒரு சந்தோஷமான எனக்கு. மற்றும்படி எங்க இருந்து நான் இந்த வீடியோ ரெண்டு மூணு இடத்த எடுத்திருக்கேன், போன் அடிச்சு கொண்டே இருப்பேன், அண்ணன் செய்யறேன் நீங்க செய்யல செய்யலன்னு சொல்லி. எனக்கு அதே சரியான ஒரு கவலை. நான் உண்மையாவே இது அவன் வளவு இல்லை, இது அவன் சும்மா வாழ்ந்து இருக்கிற ஒரு வீடு, அவன் சொந்த வளவு சொந்த இருக்கிற இடம் ஒன்றுமே இல்லை.
ஓ
அந்த வகையில நான் எப்படியாவது ஒரு தையல் மிஷினுக்கு ரயில் வந்து முயற்சி செய்தனா ஆனா கிடைக்கல. ஆனா திடீரென்று ஒரு ஆள் முதல்ல சொல்லியிருப்பேன், ஒரு அக்கா ஃபோன் பண்ணி அவர்கிட்ட அப்பா பிறந்த நாளுக்கு ஒரு 5 குடும்பத்தை ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னான். அப்பதான் எனக்கு திடீர் ஒரு யோசனை வந்துச்சு, நான் இப்படியான ஒரு இடத்த ஒரு வீடியோ எடுத்தனா சரி தையல் மிஷின் தான் என்னால கொண்டு கொடுக்க முடியல, இதையாவது கொடுப்போம் அப்படின்னு சொல்லி போட்டு வாங்க மேடம்.
இருங்க, இது கதை இருங்க.
இருங்க.
இது வேண்டாம் அம்மா.
வணக்கம்.
தையல் மிஷின் என்ன இதையாவது கொண்டாந்து கொடுப்போம்னு சொல்லி போட்டு நான் ஒரு 5000 ரூபா பெறுமதி, 5000 இல்லை 4600 ரூபா பெறுமதியான ஒரு உணவு அத்தியாவசிய சாப்பாட்டு சாமான் கொண்டு வந்திருக்கிறேன். அது ஒரு 5 குடும்பத்துல உங்களுக்கு ஒரு முதலாவதா உங்கள் விவாகம் மூலம் தான் நான் மற்ற 4 ஆட்களையும் தெரிவு செய்து கொடுக்குறேன். அந்த வேலை கேஜியா கதைங்க நீங்கள் ஏதாவது.
அந்த வகையில இன்னைக்கு எவ்வளவு பெறுமதியான 4600 ரூபா பெறுமதியான பொருட்கள் உங்களுக்கு தரப்போறோம்.
4600.
அந்த
ஆனா அது ஒரு பெரிய விஷயம் இல்லை உங்களுக்கு. 2 நாள் சாப்பாட்டுக்கு அது வராதுன்னு நான் நினைக்கிறேன். அது ஒரு பெரிய முடிஞ்சது ஏன்னு சொன்னா நான் பெரிய ஒரு எதிர்பார்ப்பில போனால் அது எனக்கு கிடைக்கல.
எங்களால முடிஞ்ச உதவி.
சரி இதையாவது தருவோமேன்னு வந்தேனா.
நாங்க நீங்க கொண்டு வந்து தருவீங்க தானே அப்படின்ற அந்த இதுல இருந்த நாங்க.
ஆனா கட்டாயம் நான் இதை விடையில
எப்படியும் கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டும் எங்களுக்கு கன பேர் ஹெல்ப் பண்ண ரெடியா இருப்பீங்க.
ஏண்டா இது கொஞ்சம் எங்கட வீடியோ நான் இப்போ தொடர்ந்து போடுறது இல்லை, அதனால கொஞ்சம் மூடுறது குறைவா இருக்கு. அதுல நான் கட்டாயம் யாராவது இப்படி இப்ப இடையில இப்ப கன காலத்துக்கு அப்புறம் ஒரு ஆள் தொடர்பு கொண்டு இப்படி செய்ய, அதே மாதிரி யாராவது செய்ய வழியில கட்டாயம் நான் உங்களை பத்தி கதைச்சு உங்களுக்கான ஒரு தையல் மிஷின் தான் எனக்கு
தையல் மிஷின் ஒரு காணி ஒழுங்கு செய்து கொடுத்தீங்க.
நான் இப்ப காணி தான்
பாப்போம். முதல் படி எனக்கு அது
காணி தான் இந்த காணியாலே ஒழும்பு சொல்லி நிற்கணும்.
முக்கியம். ஏன்னா இப்பவும் கிட்ட இல்ல எழும்ப சொல்லி வந்தேன்.
விளம்ப சொன்னதா இருக்க இடம் இல்லை.
ஓ, ஒழும்பு சொல்லி இருக்கிறது இடம் அந்த சொல்லி
இப்போ ஒரு கிழமை இருக்குமே நான் வந்தேன்.
எவ்வளவு காலமா இங்க இருக்கிறீங்க?
இது ஒரு ரெண்டு வருஷம் இப்படி
2 வருஷம்
2 வருஷம்.
வரும் வேண்டாம், இப்படி வரும் ஏன்னாட்டா நாங்க இப்ப கிட்ட இல்லாத வந்த நாங்க காணிக்கை இருந்து இப்படி இதுல 1.5 வருஷம் 2 வருஷம் இருக்கு.
1.5 வருஷம் அப்படி வரும். முதல்ல அந்த வேறு ஒரு காணிக்கை இருந்தது, அதை அவ குடும்ப சொல்லி ஏன்னா வீடு பேருந்து இதுக்க வந்திருந்தோம்.
2 வருஷமா இருக்கு.
ரெண்டு இடத்துல வீடு போட்டுருந்தேன். இனி எங்க போய் வீடு போடுறது? வீடு போடுறதும் இல்லை சிரமம்.
அதான் காணி ஒன்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அதான்
பாப்போம்.
சரி.
சின்ன கொச்சி ரெண்டாலும் ஒரு மரம் தேடி தேடணும்.
இடம் வந்து தேவை. நான் உண்மையாவே நல்ல ஒரு குளிர்மையான இடம். நான் கேஜியா வந்த உடனே எனக்கு பிடிச்சி கொடுத்தா இதுக்கு
எனக்கே இப்ப ஒழுங்குன்னு சொன்னா இந்த காணியோட போக மனம் இல்லை, எவ்வளவு இதா இருந்தது.
அதுதான் நல்ல. இது விற்பினமா இல்லை என்ன விற்க
சூப்பராக இல்ல கோயிலுக்கு கண்டு
கோயிலுக்கு
கோயிலுக்காங்க.
கோயில் அப்படி
கொடுக்கணும்னு நிற்கணும். இது வேறு ஒரு ஆள் காணி தான், கோயிலுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கணும்.
நான் இதை விசாரிச்சு கொண்டும் போனாங்க. இங்க பரப்பு ஏதோ என்ன விலை சொன்னீங்க? 20 ஏதோ 9,000மோ ஏதோ ஒன்று சொன்னீங்க போல.
இல்ல கூட தான் சொல்லி
கூட ஓ
இப்ப நாங்க முதல் வந்து விசாரிச்சோம் 2 லட்சம்.
ஓ ரெண்டு
2 லட்சம்.
2 லட்சம் அந்த ஒரு பரப்பு.
ரெண்டு ஓ ரெண்டு தான் சொன்னான்.
2 லட்சம் வந்தேக்கு ஒரு 4 லட்சத்துக்கு 2 பரப்பு காணும்.
ஓ,
என்ன
ஓ சும்மா எனக்கு கணக்கவும் தேவையில்லை, எனக்கு ஆசைப்பட தேவையில்லை.
ரெண்டு பேரும் காணும்.
எனக்கு ஒரு சின்ன காணி துண்டு போட்டு
பாப்போம். கடைசி மட்டும்
இருக்கிற சொல்லி வேணாம், என்ன செய்யறது
இருக்கக்கூடிய
அதான்
எல்லாம் இல்லாம
இப்ப என்ன மாதிரி போகுது வாழ்க்கை? உங்க அவர் வேலை போயிட்டார் இன்றைக்கு.
தங்க வேலையோட
பெயிண்டிங் வேலை.
நீ போய் போய் வர.
பெயிண்ட்.
போய் பாரு.
அது கொஞ்சம் மேலாதான் உங்க இடையில இடையெல்லாம் போறவர்.
சரி, நாங்க எங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்த உதவி இப்ப வந்தபடியால வேற இந்த தையல் மிஷினை குடுக்கையில தானே, அதால இங்க
இப்ப ஒரு கிழமையால
நான் ஒரு கிழமைக்கு எதிர்பார்த்தேன். நான் சேர்ந்து சரி அப்படி அது சொன்னதுதானே, கிடைச்சா கிடைச்சா செய்யறேன்னு சொன்னவே தானே அப்படின்னு யோசிச்சுட்டு விட்டுட்டேன்.
கிடைச்சா எங்களுக்கு பிறகு கணக்க பேர் கேட்டவ, ஆனா எல்லாரும் கேட்டு கேட்டுட்டு விட்டுட்டு நம்ம அப்படியே. அதால நாங்களும் திருப்பியாவே
இல்ல நம்பர் கிடாக்கு எங்ககிட்ட மற்ற பெரிய போன்ல இருக்கு. அப்ப அதால நாங்க எடுப்பீங்க தானே நீங்க.
நாங்க எப்படியும் இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படியும் எடுப்பினோம் ஆட்கள். நாங்க கட்டாயம் கொண்டு
இதுல எனக்கு தெரியாது, நான் கடையில கட்ட சொல்லி போட்டு வந்தேனா. இல்ல இல்ல வச்சிடும். 5 கிலோ மா, 10 கிலோ அரிசி, 2 கிலோ சீனி, 2 கிலோ பருப்பு இருக்குது.
எடுத்து பாப்போம்.
இல்ல சரி பார்க்கணும்.
ஓ
ஓகே, அது பிரச்சனை இல்லை, இருக்குது. இது சிதம்பர பிள்ளை, எனக்கு என்ன பேர் மறந்து.
சிதம்பர பிள்ளை அவருக்கு பிறந்த நாள்.
அவருக்கு டென்மார்க்கில் இருக்கிற அவன் மகள் தட்சாயினி என்று சொல்லி அவர்ட்ட அப்பா அந்த பிறந்த நாள் 33ஆம் மாதம் 1ஆம் தேதி. அப்ப எனக்கு ஃபோன் பண்ணி இப்படி ஹெல்ப் பண்ணுவான்னு சொன்ன இடத்த நான் உங்களை யோசிச்சு கொண்டு வந்தேன். சரி ஓகே, இனி மற்றாக்களுக்கு கொடுப்போம். நான் கட்டாயம் ஏதாவது ட்ரை பண்ணுவேன்.
உங்களுக்கும் நன்றி சொல்லி பிறந்த நாள் செய்யற
நன்றி நன்றி. எடுக்கிறீங்களா வீடியோ?
சக்திதாசன் பாகுபலியா மாறி.
என்னங்கோ இங்க வாங்க, இங்க வாங்க. என்னங்கோ ஏதோ சொல்லி கொண்டு வர்றா. கதிர வேண்டாம், நீங்க வைங்க.
அங்கனையா
கதிர வேண்டாம், கதிர வேண்டாம்.
அங்கட விட வெயிலா வந்து
உங்களோட விட்ட வெயிலா?
என்ன பேர்? இங்க வாங்க.
சோபிகா. நல்ல பேர். அண்ணா வேலையோ? கனகாலம் ஆச்சுது. அன்றைக்கு வந்து வீடியோ எடுத்துட்டு போய் உதவிகள் எதுவும் கிடைக்கல. அப்ப அதால நாங்களும் சும்மா வரக்கூடாதானே வரையில. நீங்க போனுகளும் எடுத்து எங்களுக்கு ஆக்கி எடுத்து அது ஒரு பெரிய விஷயம். அந்த வகையில இப்ப திடீரென்று ஒரு ஆள் சிதம்பர பிள்ளைன்னு சொல்லி அவன் மகள் டென்மார்க்ல இருந்து தச்சாயின்னு சொல்லி அந்த அப்பா அந்த பர்த்டேக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி எங்களுக்கு தொடர்பு கொண்டு இப்படி ஒரு 5 குடும்பத்துக்கு சில சாமான வேண்டி கொடுக்குறது, பொருட்கள், அத்தியாவசிய பொருட்களை வேண்டி கொடுக்குறோம்.
சமையலுக்கு.
அப்ப நாங்க வேண்டிக்கணும் வந்து நாங்க இது மற்ற இன்னொரு வீடு கதைச்ச நாங்க அன்றைக்கு கதைச்ச 3 வீடு.
மற்ற இந்த வீடு.
மற்றது அந்த அக்கா கூட தங்கச்சி அவ கேட்டுத்தான் மற்ற 2 வீடு அவ கஷ்டப்பட்டாங்க பிள்ளைகள்னு சொல்லி சொன்னவ. அவ 5 வீட்டையும் கொடுத்துட்டு போறதா வந்திருக்கிறோம். இவதான் இந்த மிஸ் சண்டை கதைக்க சொன்னா.
சந்தோஷம்.
சரி, வேற என்ன அக்கா ஏதாவது கதைக்கணும்? அவாதான் கடுமையா கதைக்கிறா, சின்னவாதான். ஸ்கூல் போயிட்டு வந்திருக்கிறாவோ?
ஓ உப்பா எல்லாம் வந்து
எல்லாம் வந்து சாப்பிடல.
நான் நேரத்தை தான் வர வரைக்கும் நான் அண்ணன் கொஞ்சம் கேமராமேன் கொஞ்சம் பிஸி ஆயிட்டார், அதால லேட் ஆச்சு. ஹலோ ஹலோ, என்ன வேணும்? ஆ சோபி, என்ன பேர்?
சோபிகா.
சோபிகா.
சொல்லுங்க.
ஓ சரி, ஓகே, நாங்க மற்ற டைம் பார்த்துட்டு. ஓகே,
நன்றி.
அன்னைக்கு வீடியோ எடுத்தனாங்க, அது உங்களோட வீடியோ நான் போடையில. என்ன சொன்னா முதல் போட்ட வீடியோ அவ்வளோ அந்த ஓடையில, அதால உங்களோட வீடியோ போடையில. இப்ப சொல்லுங்க கேஜி, யார் உதவி செய்தது?
இன்னைக்கு வந்து சிதம்பர பிள்ளை என்று டென்மார்க்ல இருக்கிறவர் ஒரு ஆண்டு பிறந்த நாள், 3ஆம் மாதம் 1ஆம் தேதி. அவருக்கு அவன் அப்பா தான் தாட்சாயினி என்ற ஒரு அக்கா எல்லாருக்கும் பிரிச்சு சாமான் பண்ணி கொடுக்க சொல்லி எங்களை கொஞ்சம் காசு அனுப்பினவா. அப்ப அதுல கொஞ்சம் சாமான் உங்களுக்கு வேண்டி வந்திருக்கிறோம்.
இது நாங்க முதல் ஒருக்கா வந்து வீடியோ எடுத்தனாங்க. அந்த இன்னொரு வீடியோ எடுத்தனாங்க இந்த அக்காவை பத்தி. அவ என்ன சொன்னா, அந்த தங்கச்சியோட வாழ்ந்து கொண்டிருக்கீங்க என்ன தங்கச்சி, சொல்லுங்க உங்களுக்கு பத்தி சொல்லுங்க. நீங்க கதை என்ன? நீங்க
நான் அனலதேவி.
அனலதேவியா?
ஓ, அனலதேவி. தொழில் பிரச்சனையா இங்க வந்து தொழில் செய்வோம் இங்க வந்து நாங்க தங்கச்சின்ற வீட்டுல வந்து இருக்கிறேன். தங்கச்சியோட ஹஸ்பண்டும் விளைய விட்டுட்டு போயிட்டாரு. அவளுக்கு ரெண்டு பிள்ளைய.
நீங்களும் தங்கச்சி இங்க தனியா வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. தங்கச்சிக்கும் ஹஸ்பண்ட் இல்லை, உங்களுக்கு இல்லை.
அவர் இருக்கு.
அவர் உங்களுடைய வேலையை போயிட்டார். தங்கச்சியின் ஹஸ்பண்ட் வேறு வேற எங்க வேலையிறார் அவர்?
மாத்திரை இருக்கா தான் அவர் அவர் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணத்துல தான்.
தங்கி வேலை.
தங்கி நின்று வேலை செய்யறாரு.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? உங்களுக்கு?
எனக்கு ஒரு ஆள் தான்.
தங்கச்சிக்கு?
ரெண்டு பேர்.
தங்கச்சிக்கு ரெண்டு பிள்ளை.
பொம்பளை பிள்ளை.
அவ என்ன செய்யறவ?
அவ அந்த ஹாஸ்பிட்டல்ல.
ஹாஸ்பிட்டல்ல. ஓகே.
கிளீனர் வேலையா.
அப்ப நீங்க அக்காவும் தங்கச்சியும் தான் செய்து வந்துருக்கீங்க. இது உங்களோட வளவு வீடு?
தங்கச்சிட.
தங்கச்சின்ற.
ஓ, அவாடாதான் ஏச்சஸ் எல்லாம் இந்த திட்டம் கொடுத்தாங்க.
சரி, ஓகே. இது அந்த ஹெல்ப் பண்ண சொல்லிக்க நான் முதல் வந்து கதைச்சு நான் தானே. அப்ப எனக்கு உங்களோட தான் இங்க அந்த அக்கா எல்லாம் யோசிச்சு அப்படியே வேண்டி இருந்தேன். நான் இன்னும் என்னை புதுசா ரெண்டு பேரும் கொடுக்கணும். அது நான் இன்னும் தெரியாதா, அக்கா தான் கேட்டு நான் யாராக்கன்னு சொல்லி அவ சொன்னவா. என்னை அவைக்கு கொடுத்துட்டு பார்ப்போம். நான் இதை விட வேற ஏதாவது உதவிகள் கிடைச்சா நான் கட்டாயம் உங்களை கொண்டு வந்து சேர்ப்பேன். நன்றி அக்கா.
நன்றி, thanks.
அந்த கரை எந்த கரை? அச்சா, வா. உங்களோட பேர் என்ன?
வணக்கம். உங்களுக்கு என்ன பேர்? உதயலட்சுமியோ? நீங்க தனியாவா இருக்கிறீங்க?
இல்ல, ஒரு மகனும் இருக்கிறார்.
மகன் என்ன வேலை செய்யறாரு?
அவர் வேலை அங்க தமக்க விட போட்டார் பெரிய வேலை.
வேலை இல்ல அவர்.
வேலை இல்லை அவருக்கு.
அப்ப என்ன இந்த வீட்டு உங்களோட செலவுகளுக்கு யார் காசு?
செலவுகளுக்கு என்ன உங்க கரண்ட் நிப்பாணி, இந்த வீடு உடைஞ்சதால கரண்ட் நிப்பாணி கொண்டு போடினோம். கரண்டுக்கு.
யார் கட்டினது? நேவியால வீட்டு திட்டமா?
அது வேறு ஜாடி.
திருப்பி. காத்துக்கு அப்படியே தூக்கிடும் என்ன? நம்ம கடற்கரை சைட்டான காத்து அடிக்க அப்படியே கிளப்பி இருக்குது.
ஓ, கடன் காத்தடிக்க நான் எல்லாம் புரட்டி அடிச்சு. எல்லாம் புரட்டி.
அவர் என்ன செய்யறார்? மகன் என்ன செய்யறார்?
அவரும் வீட்டுக்கு கரண்டுக்கு காசு கட்டின்னு வந்தார். அதுவும்
அவர் கல்யாணம் செய்யல. சரி, சரி.
75,000-மா?
கரண்ட் எல்லாம் நின்றுட்டா இல்ல?
75,000-மா?
அந்த கரண்ட் வருது, அதுக்கு கரண்ட். கரண்ட் நிப்பாட்டி கிடக்கு.
ஓமா.
நிப்பாட்டி தான் கிடக்கு. 75,000 ரூபா வந்துட்டா.
சரி, சரி, சரி. இப்ப எங்களுக்கு ஒரு கஷ்டப்பட்டாக்களுக்கு உதவி செய்ய சொல்லி கொஞ்சம் சாமான், 10 கிலோ அரிசி, 2 கிலோ சீனி, மா, பருப்பெல்லாம் ஒரு ஆக்கள் தந்தவ கொடுக்க சொல்லி நாங்க அதை கொடுத்து கொண்டு வாரோம். இவாதான் உங்களை சொன்னவா, உங்களை நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னு சொல்லி கொண்டாந்து இருக்கிறோம்.
நான் இந்த பாருங்க, வீடும் இல்லாம கிடந்து மசுக்குட்டியால.
மசுக்குட்டியோ?
ஓ, அவங்க இந்த இடம் மரங்கள் எல்லாம்.
பூவரச மரம் நாம இப்ப வேப்ப மரத்துல மசுக்குட்டி வருது. வாரம்.
ரெண்டு கண்ணும்
உங்களுக்கு பிடிச்ச அம்மா.
சமையல் எல்லாம் நீங்களே?
ஓ, சமையல் நின்று தலை தலை கண் என்னங்க ரெண்டு கண் தெரியாது. கண் அகல தெரியுதுல, புகைச்சல் மாதிரி ரெண்டு கண்ணும்.
எத்தனையாம் ஆண்டு பிறந்த நீங்க?
77ஆம் ஆண்டு.
தூக்க முடியுது இல்லையாம்மா? கன பாரம், பெரிய பாரமா கிடக்கு. தூக்க முடியுது இல்ல. 100 கிலோ வரும் சாமான். கஷ்டமா
100 கிலோ வருமே.
சரி, 100 கிலோ, 1 கிலோ.
சந்தோஷமே உங்களுக்கு? சரி. சரி அம்மா.
இதுக்கு
உள்ள வச்சிடு, தூக்கி உள்ள வச்சிடவே.
நீங்க சமைச்சு
விடுங்க, நான் தூக்கி வச்சு விடமா. நாங்க இதுல வந்து சமைச்சு சாப்பிட இடம் தருவீங்களே? இதுல
இதுல வந்து
சமைச்சு சாப்பிட நீங்களும் வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம்.
சமைப்போம் என்ன?
ஒரு நாளைக்கு சமைப்போமா?
அப்ப நாங்க ஒரு நாளைக்கு வாரோம்.
வந்து சமைச்சு சாப்பிடுவோம். சரி, இறைச்சி சாப்பிடுவீங்களா? ஆடு?
ஆடு நாங்க சாப்பிடுவோம்.
மச்சம் சாப்பிட மாட்டீங்க?
பல்லு இல்ல.
ஏய், அங்க நல்ல பல்லு நிறைய கிடக்கு. வேற கீழே இல்ல, மேல முழு பல்லு கிடக்கு, கீழே இல்ல.
மேலக்கும், அதனால கீழ் முடியாது, தட்டுப்படுதோடும் சாப்பிடுறார்.
சரி, அப்ப உங்களுக்கு என்ன இறைச்சி விருப்பம்?
எனக்கு என்ன இறைச்சி?
என்ன சைவம் விருப்பமோ, மச்சம் விருப்பமோ?
இறால், மீன். அப்ப ஒரு நாளைக்கு
வருவோம்.
சமைச்சு சாப்பிடுவோம்.
எல்லாரையும் சேர்த்து சமைப்போமா?
சரி, இப்ப நான் போட்டு வரேன். சந்தோஷம் இல்ல, உள்ளுக்கு எடுத்து வைக்க. ஓகே தானே? சரியா? வாங்க ஏத்தியா. பரவாயில்ல, எல்லா இடத்தையும் ஒவ்வொரு வயிறு. அது என்ன கோயில்? காத்தபிரான் கோயில். அந்த காத்தபிரான் கூத்து நடக்கிறது நான் இப்பதான் பார்த்திருக்கிறேன். காத்தபிரான் கோயில் இந்த வாழ்நாள்ல இப்பதான் பார்க்கிறேன். அது சிலையா என்ன இருக்கு உள்ளுக்கு?
அது பைரவர் தான்.
பைரவர், ஆனா காத்தபிரான் கோயில்னு சொல்றது. ஓகே, வணக்கம் அக்கா.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
நான் லோயசர்.
தனுஜா. உங்களோட மகளா?
அவ கடைசி மகள். பல வலந்துரைக்கு சறுக்கி விழுந்து கை உடைஞ்சு போச்சு. எனக்கு நாலு பிள்ளைகள்.
நாலு பிள்ளைகள்.
அவர் முதல் மூத்தவர் முடிச்சிட்டார். மற்ற ஓஎல் படிச்சு ஒன்பது பாடம். இப்ப வகுப்பாலேயே பெரிய அங்க யாழ்ப்பாணம் போயிட்டா டியூஷனுக்கு.
பள்ளிக்கூடத்தாலேயே?
அங்க போயிட்டா.
என்ன பாடம் படிக்கிறா?
இப்ப இது எடுக்கிறா, ஆர்ட்ஸ் எடுக்கிறா. அதால ஒன்பதும் பாடம். இப்ப ஏஎல் செய்யறா. மற்றவர் 10ஆம் ஆண்டு படிக்கிறார். அவர் இன்னும் பெரிய ஸ்கூலால பஸ் வந்துட்டு வந்துட்டா.
இது எந்த பள்ளிக்கூடம் படிச்சா?
வலந்துறையெல்லாம் படிக்கிறாங்க.
வலந்துறை, இப்ப ஏ லெவல்
அங்கேயும் அங்கதான் படிக்கிறாங்க.
என்ன ஸ்கூலுக்கு?
பஸ் தான், பஸ் வரும் விடியல காலையில வரும். இப்ப இந்த 2 மணிக்கு அந்த பஸ் மட்டும்தான் வரும்.
இது எந்த இடம், என்ன பேர்?
இது கோட்டாப்புலம் கார்னர், கோட்டாப்புலம்.
கோட்டாப்புலம். அது ஊரி.
அது ஊரி.
ஊரில உங்க அம்மா, அம்மா முதல் சொன்னவா, நான் முதல்ல இருக்க அந்த இடத்த சொன்னவா.
அம்மா தான் வர்றாங்க.
அப்ப நான் இங்க வருவேன்னு யோசிச்சேன். அந்த மகள் பாஸ் பண்ண, கொலசு பேத்தி பாஸ் பண்ணவான்னு சொல்லி, நான் படிக்கிற பிள்ளை இருக்கிற வீடுன்னு சொல்லி பார்க்க வந்தேன். அண்ணா கல்லத்தை
கல்லு செய்வாரு. அது ரெண்டு கால்லையும் ஆணிக்கூடு தான். அதாலையும் இந்த பிள்ளைகளை படிப்பிக்கணும், முயற்சி செய்யணும். அந்த ரெண்டு காலையும் ஆணி காட்டுங்க இருக்கா. மிஸ் காட்டுங்க. அந்த வட்டம் வட்டம் ஆணி மாதிரி.
அந்த வட்டம் வட்டமா இருக்கு. அதேன் வாரது?
அது என்னத்துக்கு? ரெண்டு கால்லையும் இருக்கு.
காட்டலையே நீங்க?
காட்டினாங்க, ஒன்று ஆபரேஷன் செய்தது, அது திருப்பியும் வளரும்.
நடக்க குத்தும் அது.
குத்தும். பாட்டா இல்லாம நடக்கல. வீட்டுக்கு வந்தாலும் பாட்டா தான்.
அப்படியா?
மேசன் வேலையில.
மரம் ஏறுறீங்க அப்ப இந்த காலோட? ஒரு நாளைக்கு எத்தனை பனை ஏறுவீங்க அண்ணா?
இப்ப சாதாரண ஒரு 10 பனை வரைக்கும்.
10 பனை. பரவாயில்ல. இப்ப மழை காலம் வந்தா தான் பிரச்சனை என்ன கல் இருக்கிறது.
கல் 40 போது கல் வந்தது. மழையோட 20 போது கல்.
இப்படி வந்து
20 வருமா, பிரச்சனை இல்ல.
ஆபரேஷன்.
என்ன பேர் தங்கச்சி?
சொல்லுங்க.
கையில் நோதோ முறிஞ்சிட்டாமா இல்ல என்ன?
ஒரு எலும்பு உடைஞ்சிட்டான், முழங்கை.
சரி, சரி, சரி. எவ்வளவு நாள் ஆஸ்பத்திரியில இருந்தவா?
ஒரு நாள் இருந்த அடுத்த நாள் வந்துட்டேன்.
எந்த ஹாஸ்பிட்டல்?
இப்ப யாழ்ப்பாணம். இப்ப 10ஆம் தேதி கிளினிக் கொண்டு போகணும்.
பொருந்தாட்டி திருப்பி
திருப்பி பாட்டு மறைச்சணும். 10ஆம் தேதி கொண்டு போகணும்.
இப்ப சும்மா பிஓபி போட்டுருவாங்க, பொருந்தினா ஓகே, பொருந்தாட்டி இனி ஆபரேஷன் செய்யணும்.
உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருக்கோ?
எனக்கு இந்த பிள்ளைகள் முன்னேற்றம், இந்த வீட்டையும் இருக்கா ஓ, அது தம்பிங்க.
இது உங்களோட வீடு தான்? இது வளவும் கூட நீங்க வளவு நீங்க விலைக்கு வந்ததா?
வளவும். இல்ல, அவங்களே தந்த வேண்டிய அம்மா வீட்டுக்கார்.
இருக்கிறீங்க. எவ்வளவு காலமா இந்த வீட்டை இருக்கிறீங்க?
இதுக்கு இப்ப 3 வருஷமா.
அதுக்கு முதல்ல எங்க இருந்த?
முதல் அங்க இருந்தேன் நாங்க.
அங்கேயும் கல் வீடு தான், இதே வீடு தான். பாருங்க
மிஸ் வந்து பாருங்க, வடிவா பாருங்க மிஸ்.
பார்த்தாங்க, நான் பார்த்தேன்.
பாருங்க மிஸ்.
கடல் தொழிலும் செய்கிறதோ? 1.5 லட்சம் பண்ணுவேன் நான் போட்டு. என்ன நடந்தது? சும்மா கல்லுக்கு பட்டு.
இது அங்கதான் மிஸ் மழையண்டா படுக்கிறோம் நாங்க நைட்ல.
புது போட்டு என்ன இதுல?
மற்றும்படி இங்கதான் சமையல் சாப்பாடு எல்லாம் இங்க.
இப்ப எங்க தம்பி போயிட்டா? தம்பியார கொடுத்தா போட்டு. அது போராளி, தம்பி போராளி. சரி. அப்ப நீங்க அவர் இங்க இருந்து போனவர் இயக்கத்துக்கு இல்ல அங்க வன்னியில இருந்து நீங்க இங்கே இருந்தீங்க இல்ல நீங்களும் வன்னியில இருந்து?
அங்க இருந்து வன்னியில இருந்து நாங்களும் அங்க இருந்த இடம் இருந்து வந்தோம். நாங்க அங்க இருந்தோம்.
சண்டை காலத்துல
மற்ற எனக்கு ஒரு ஆள் முல்லைத்தீவு கரக்கடையில ஒரு மகன் பிறந்தவர். அவர்தான் இப்ப 10ஆம் ஆண்டு படிக்க.
அந்த சண்டையிலேயே
சண்டை யுத்தத்துக்கு என் வீட்டுல பிறந்தவர். விரையில இனிமே ஸ்கூலால 2009 3ஆம் மாசம் 10ஆம் தேதி. இந்த 10ஆம் தேதி வந்தா மிஸ் பிறந்த நாள் அவருக்கு. இன்னும் விரையில ஸ்கூலால.
நீங்க எங்க இருந்த நீங்க வன்னியில?
நான் வட்டக்கட்சியில இருந்து அப்படி இடம் இருந்து முல்லைத்தீவு எல்லாம் போயிட்டு தான் வந்தேன் நான்.
கடைசி சண்டைகளுக்கு எல்லாம் மாட்டுப்பட்டு தான் வந்துருக்கிறீங்க.
இன்றைக்கு எங்களுக்கு ஒரு அக்கா, ஒரு அங்களுக்கு பிறந்த நாள். அப்ப அவற்ற மகள் சிதம்பர பிள்ளை அவற்ற பேர், அவற்ற மகள் தாட்சாயணி 5 குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ண சொல்லி கொஞ்சம் சாமான் வேண்டி தந்தவா. நாங்க வேண்டினாங்க அவ தந்த காசுல. அதை தான் உங்களுக்கு இப்ப கொண்டு வந்து தந்திருக்கிறோம். இனி இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவீனா கட்டாயம் என்ன?
கல் இருக்கும் தனிப்பன கல்
இல்ல சார், இனிதான் சார் கல் சீவ போயிட்டு கொண்டு வர்றாங்க. வெளிக்கிட்டார் வேற சொன்னாங்க.
தனிப்பன கல் நல்லா இருக்கும், இன்னும் நிக்கும், அது ஒரு நெட் மாதிரி நிக்கும்.
இல்ல இல்ல.
சரி, ஓகே அக்கா.
இந்த வீடியோ
பாதிப்பு இல்ல, அது நல்ல விஷயம்.
நாங்க இந்த வீடியோ போடுறோம், பார்த்துட்டு உங்களுக்கு ஹெல்ப் ஏதாவது வந்தா நாங்க கொண்டு வரோம்.
நாங்க ஒரே நடையா போடுவோம். அது என்ன சங்கு அதுல இருக்கிறது?
ஆமா.
நீங்க கடல்ல எடுத்து நீங்க எடுத்ததா இல்ல? இது சும்மா நோமல் சங்கு.
திருநூறு அது போட்டு போட்டு வைக்கலாம்.
திருநூறு போட்டு
போட்டு வைக்கிறது திருநூறு.
திருநூறு.
இதெல்லாம் காசு விற்கலாம் இது அப்படியே?
அது மற்றதான் விற்கலாம்.
இது விற்கலாம்.
இல்ல இல்ல,
இது உடைஞ்சிரும் என்ன? நொறுங்கும் என்ன?
அது அந்த பூச்சங்கு தான் விற்கிறது.
இதுல என்னென்ன திங்ஸ் இருக்குன்னு சொல்லல.
இதுல ஒரு 10 கிலோ அரிசி இருக்குக்கா, 5 கிலோ மா, 2 கிலோ சீனி, 2 கிலோ, 4600 சொச்சம் தான் அந்த பெறுமதி. பாப்போம், நான் கிடைச்சதை கொண்டாந்து நான் இதுக்கு மேல ஏதாவது கிடைச்சா நான் கட்டாயம் முயற்சி செய்வேன்.
தங்கச்சிக்கு ஏதாவது வேணுமெண்டா கேளுங்க.
சொல்லுங்க, வேதரன் சொல்லுங்க, கதைங்க.
சரி.
கதைங்க, நீங்களாம் கேட்கணும்.
அவ இந்த எவ்வளவு படிக்கிற என்ன பாப்பு?
பாப்பா 8 படிக்கிறா.
எட்டாம் வகுப்பு. படிப்பாவோ?
ஓ, படிப்பா. சைக்கிள் ஒரு சைக்கிள் தான். இந்த சைக்கிள் தான் தொழிலுக்கு கொண்டு போறது, கடையில கொண்டு ஓடுறது ஒன்று தான்.
இதுல இருந்து பள்ளிக்கூடம் எவ்வளவு தூரம்?
எவ்வளவு தூரம் உண்டு? விளங்குற
2 கிலோமீட்டர் வரும். பஸ்
டியூஷன்களுக்கு இவ
போறவா, போறவா.
டியூஷன்?
உங்க குட்டிகள் அம்மன் கோயில் உண்டு.
அது என்ன மாதிரி காசு எவ்வளவு?
காசு தான். மாசம் எவ்வளவு அம்மா வாங்குறது? 150
ஒரு மாதம் 150. எல்லா பாடம்?
ஓ, எல்லா பாடமும் நடக்கும்.
நல்ல உண்மையா இப்ப சில இடங்கள்ல ரேட் கூட, வேற
அது எங்கட ஊர் பிள்ளை எல்லாம் மிஸ் படிப்பிக்கணும். இந்த ஓஎல் எடுத்துட்டு இருக்கணும் தானே, அவ தான் படிப்பிக்கணும்.
என்ன பேர் டியூட்டருக்கு பேர் என்ன?
இல்ல, டியூஷன் பேர்.
பசுமை வனம்.
பசுமை வனம்.
நல்ல பேர் உண்மையாவே.
நல்ல ஒரு விஷயம்.
வெளிநாட்டில இருந்து நடத்தினமோ இல்ல இங்க ஊர்ல?
இங்க எங்கட ஊர் டீச்சர் படிக்கிறவ, டீச்சர் அவ. ஓ.
வெளிநாடா. எங்கட இடத்தையும் ஒன்று இருக்கு, பன்மக்கள் கல்வி நிறுவனம்னு சொல்லி. அங்க ஆசிரியரா தான் இவ கொஞ்ச காலம் பணியாற்றினவா. ஆங்கில ஆசிரியரா இருந்தவா, தமிழ் ஆசிரியரா இருந்தவா. அப்ப வெளிநாட்டுல இருந்தா அதில் நடத்தின நல்ல விஷயங்களை வெளிநாட்டுல இருந்து ஊர் மக்களுக்கு உதவி செய்வினம்.
அதுவும் படிப்புக்கு கட்டாயம் செய்வினம்.
சரி அக்கா, நாங்க போட்டு வாரோம், இனி சந்திப்போம்.
ஓ, நன்றி.
நாங்க வருவோம் திருப்பி கட்டாயம்.
நன்றி அக்கா.
எங்களுக்கு இந்த உதவியை வழங்கின அந்த ஐயாவோ அப்பாவோ எங்களுடைய நன்றியை.
நல்ல விஷயம் அண்ணா. வாரோம்.
நன்றியா.
ஓகே கேதியா, இன்றைக்கு முதல் தடவை வந்திருக்கிறீங்க இந்த வீடியோக்கு.
நல்லா இருக்கு உண்மையா. எனக்கு குடுக்குறது பிடிக்கும் வழமையா. இது நாங்க குடுக்காட்டிலும் ஆனா யாரோ ஒரு ஆள் தந்ததை குடுக்குறதும் நல்லா தான் இருக்குது. அவ அந்த நன்றி சொல்றது எல்லாம் எங்களுக்கு புண்ணியம் சக்தி.
இந்த பில் இருக்கு, 22,900 45 ரூபா.
945 ரூபாய்.
945 ரூபா. சரி, ஓகே.
சரி.
இது ஆனா அப்படித்தான் கிடக்கு, அது வேற விஷயம். மற்றது, நான் உண்மையாவே நான் முதல் தடவை வந்து உங்களை கூட்டி வந்திருக்கா ஹெல்ப் பண்ணி பார்ப்போம் அந்த ஒரு முயற்சியில தான் வந்தேன் நான். அந்த முயற்சி நல்லா அமைஞ்சிருக்கு. மற்றது உண்மையாவே நான் கொடுத்த எங்களுக்கு வேணுனவ ஒரு அந்த பெரிய உண்மையாவே கொடுக்க வேண்டிய ஆட்கள் தான்.
உண்மைதான். நல்ல ஒரு இடத்தை செலக்ட் பண்ணி இப்படி எத்தனையோ பேர் இருப்பினம் தானே, எங்களுக்கு தெரியாது.
பண்ணி கொடுத்திருக்கிறோம். அது பெரிய சந்தோஷம். ஆனால் எனக்கு அந்த அவாக்கு தையல் மிஷின் ஒன்று பெற்றுக் கொடுக்கணும்னு எனக்கு சரியான ஒரு ஆசையாக இருக்கிறது.
உண்மையாவே அவாதான் எங்களை எல்லாத்த வீட்டையும் கொண்டு போய் காட்டி, அவ அப்படியெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல. நல்ல ஒரு அக்கா, உண்மையாவே நல்ல ஒரு
யாராவது ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா
உண்மையாவே ஒரு தொழில் முயற்சி செய்ய வேணும். ஒரு தையல் மிஷினுக்கான உதவியை செய்யணும்.
நார்மலா ஒரு 50,000த்துக்குள்ள ஒரு சிங்கர் மிஷின் வேண்டலாம்.
மிஷின் வரும்.
யாராவது ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு தையல் மிஷின் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க கட்டாயம்.
மற்றது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஆட்களுக்கு நன்றி. மறக்காம இந்த வீடியோக்கு யாரும் புதுசா வந்திருந்தால்
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க.
காத்தவராயன் கோயிலுக்கு போயில.
ஓ, அதுல ஒரு கோயில் இருந்தது. சரி, இன்னொருக்கா வருவோம்.
வரைக்கும் அந்த காத்தவராயன் கோயிலை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
அடுத்த வீடியோல சந்திக்கிறோம்.
பாய்.